Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உயில் பெஸ்ட்டாக இல்லை வந்து தான செட்டில்மெண்ட் பெஸ்ட்டாக அப்படிங்கிறத பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த பதிவில் வந்து உயிலில் என்னென்ன அட்வான்டேஜ் இருக்குது, என்னென்ன டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்குது, தான செட்டில்மெண்ட்டில் என்னென்ன அட்வான்டேஜ் இருக்குது, என்ன டிஸ்அட்வான்டேஜ் இருக்குன்னு பார்த்தலாம். ஸோ உயிலோ தான செட்டில்மெண்ட்டோ வந்து நம்ம வாரிசுகளுக்கு ஒருத்தர் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா அது அவங்களோட உரிமை. ஸோ இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க தான் வந்து டிசைட் பண்ணிக்கணும். ஸோ இப்போ வந்து உயில் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து அதுக்கு ஒரு குறிப்பிட்ட கால வரையறை இருக்குது. அதாவது எப்போ வந்து அந்த உயில் எழுதுகிற நபர் இறக்குறாங்களோ அதுக்கப்புறம் தான் வந்து இந்த சொத்துக்கள் வந்து அந்த உயில் செல்லுபடியாகும். அந்த சொத்துக்கள் வந்து அந்த வாரிசுகளுக்கோ இல்லை யாருக்கு உயில் எழுதியிருக்காங்களோ அவங்களுக்கு வந்து போகும். பட் தான செட்டில்மெண்ட் அப்படிங்கிறது அப்படி கிடையாது. உடனே வந்து என்ன ஆகும் அப்படின்னா இமீடியட்டாக யாருக்கு எழுதி வைக்கிறீங்களோ அவங்களுக்கு வந்து உடனே அதை வந்து அனுபவ அனுபவமாக வந்து என்ன பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம். ஸோ அதை வந்து நம்ம வச்சு லோன் வாங்குறதோ இல்லை வந்து அதை விற்கிறதோ எது வேணாலும் அவங்களால வந்து பண்ண முடியும். ஸோ உயில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த உயில் எழுதினவர் இறந்ததுக்கு அப்புறம் தான் வந்து அது செல்லுபடியாகும். அடுத்தது வந்து உயிலை வந்து பதிவு செய்யணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் வெறும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒயிட் பேப்பரில் எழுதி அதை வந்து ரெண்டு ரெண்டு பேர் வந்து சாட்சி கையெழுத்து போட்டு மாவட்ட பதிவாளர்கிட்ட நீங்கள் கொடுத்து கூட வச்சிருக்கலாம். ஸோ அதை வந்து நம்ம சீல் சீல் பண்ணி கவரில் கூட நம்மளால் வச்சுக்க முடியும். பட் தான செட்டில்மெண்ட் அப்படி கிடையாது, கண்டிப்பாக வந்து பதிவு பண்ணணும். உயிலுக்கு வந்து அந்த பதிவு பண்ணுறதுக்கு பெருசாக கட்டணங்கள் கிடையாது, ஐநூறு ரூபாயிலேயே வந்து நம்ம முடிச்சிடலாம். இதே வந்து நம்ம தான செட்டில்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து முத்திரைத்தாள் ஒரு சதவீதம் கட்டணம், இல்லை அதிகபட்சமாக இருபத்தையாயிரம் ரூபா வந்து நம்ம கட்ட வேண்டியது வரும். அதே மாதிரி registration ஃபீஸ் வந்து ஒரு சதவீதம் சொத்துல, இல்லை அப்படின்னா அதிகபட்சம் நாலாயிரம் ரூபா. ஸோ இப்போ மொத்தமாக வந்து இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபா கண்டிப்பாக வந்து நமக்கு செலவாகும். ஓகேங்களா? இல்லை அதை விட வந்து பார்த்திங்கன்னா குறைவாக தான் ஆகும். இல்லை மேக்ஸிமம் வந்து இருபத்தொம்போதாயிரம் ரூபா நமக்கு செலவாகும். அப்போ பதிவு வந்து கண்டிப்பாக வந்து தேவைப்படுது. அதே மாதிரி உயில் பார்த்தீங்க அப்படின்னா எங்கே வேணாலும் எந்த பதிவாளர் அலுவலகத்தில் வேணாலும் நம்ம எழுத முடியும், எங்கே வேணாலும் கொடுத்து வைக்க முடியும். ஒருவேளை நம்ம இப்போ வந்து நம்ம சொந்த ஊர் ஒரு இடத்துல இருக்கும், நீங்கள் வந்து வேலை விஷயமா வந்து டெல்லியோ இல்லை வந்து சென்னையோ எங்கேயோ ரொக்கம் போயிருப்பீங்க, அங்கே கூட நம்மளால் வந்து உயில் வந்து எழுத முடியும். ஒரு வேளை ஒரு எமர்ஜென்சியில் உயில் எழுத வேண்டிய கட்டாயம் இருக்குது அப்படின்னா அங்கே கூட எழுதி நம்ம registration வந்து பண்ண முடியும். பட் ஆனால் இந்த இது பொறுத்த தான செட்டில்மெண்ட் பொறுத்த வரைக்கும் சொத்து எங்கே இருக்கோ அதுக்கு நியர்பையாக இருக்கிற பத்திரப்பதிவு அலுவலகத்தில் தான் வந்து நம்ம registration வந்து பண்ண முடியும். ஸோ அது வந்து ஒரு இது கேட்டகரி இருக்குது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உயிலை எப்போ வேணாலும் ரத்து செஞ்சிடலாம். ஆனால் தான செட்டில்மெண்ட்டை ரத்து செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சிரமமான விஷயம். ஸோ உயிலை ரத்து செய்கிறது அப்படிங்கிறது என்னென்னா, ஒரு உயில் எழுதியிருக்கீங்க, அதை வந்து பதிவு பண்ணியிருக்கீங்க, அந்த எனக்கு வேண்டாம் அப்படின்னா உயில் ரத்து ஆவணம் எழுதலாம். அப்படி இல்லை அப்படின்னாலும் வேற ஒரு உயில் எழுதி வச்சீங்க அப்படின்னா கடைசியாக எந்த உயில் எழுதியிருக்கீங்களோ அந்த உயில் தான் வந்து செல்லுபடியாகும். அதுக்கு முன்னாடி எழுதுகிற எல்லா உயிலுமே வந்து ரத்தாயிரும். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு உயிலில் வரும். ஆனால் தான செட்டில்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் செட்டில்மெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை ரத்து செய்ய முடியாது. ஒருவேளை கண்டிஷன்ஸ்லாம் வந்து போட்டிருக்கீங்க. ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒரு அப்பா இருந்திருப்பார், அவர் அப்பா வந்து கடைசி வரைக்கும் என்ன வந்து இந்த பையன் பார்த்துக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் உயில் அந்த தான செட்டில்மெண்ட் வந்து பண்ணியிருப்பார். அதுலேயே வந்து கண்டிஷன்ஸ் வந்து போட்டிருப்பார். எனக்கு மாதம் எவ்வளோ கொடுத்துடணும், இல்லை வந்து என்னை வந்து கடைசி வரைக்கும் பார்த்துக்கணும் அப்படின்னு கண்டிஷன் போட்டிருப்பாரு. அந்த கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை ஆகாத பட்சத்தில் மாவட்ட பதிவாளரோ இல்லை கோர்ட்டோ வந்து தலையிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா இதை வந்து அந்த தான செட்டில்மெண்ட்டை வந்து ரத்து செய்ய முடியும். பட் இந்த கேஸ் வந்து ரொம்ப ரேராக தான் நடக்கும். ஸோ அதை வந்து ரத்து செய்கிறது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் இருக்கும். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா உயிலில் வந்து ரகசியம் வந்து காக்கப்படும். யாருக்கு உயில் எழுதி வச்சிருக்கீங்க அப்படிங்கிறது, எவ்வளோ சொத்தை எழுதி வச்சிருக்கீங்க அப்படிங்கிறது கடைசியில் தான் வந்து தெரிய வரும். அதாவது ஒருத்தர் இறந்ததுக்கு அப்புறம் தான் தெரிய வரும். அதனால வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து இந்த சண்டை சச்சரவுகள் நம்ம இருக்கிறப்போ வந்து இருக்காது. ஸோ அது வந்து என்னென்னா ஒரு நீங்கள் வந்து ஒரு க்ளோஸ்டு கவரில் கூட போட்டு நம்ம பதிவாளர்கிட்ட வந்து கொடுத்துருக்க முடியும். ஸோ அதை வந்து ரகசியம் காக்கப்படும். பட் தான செட்டில்மெண்ட் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து என்ன ரிஜிஸ்டர் பண்ணுறோம் அப்படிங்கிறத தெளிவாக வந்து போட்டு தான் ரிஜிஸ்டர் பண்ண முடியும். ஸோ அப்போ அதில் வந்து ரகசியம் வந்து காக்கப்படாது. ஸோ எந்தெந்த இடத்துலலாம் வந்து நமக்கு உயிலோட அட்வான்டேஜஸ் இருக்குது அப்படின்னா, ஸோ அந்த நம்மளோட வாரிசு நம்மளை கண்டிப்பாக கடைசி வரைக்கும் நல்லா பார்த்துக்குவாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து தான செட்டில்மெண்ட் வந்து போய்க்கலாம். இல்லை அந்த நம்ம வாரிசு வந்து நம்மளை பார்த்துக்குவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து உயில் வந்து போய்க்கலாம். ஸோ உயில் போயிட்டிங்க அப்படின்னா நம்ம சொத்து நம்மகிட்டே தான் இருக்கும். நம்ம இறந்ததுக்கு அப்புறம் வந்து அந்த நம்ம வாரிசுகளை வந்து அனுபவிச்சுக்கலாம். ஸோ தான செட்டில்மெண்ட்டும் உயிலும் வந்து ஒவ்வொருத்தரோட நிலைமையை பொறுத்தும் ஒவ்வொருத்தரோட மனநிலைமையை பொறுத்தும் மாறுபடும். ஸோ இதில் இதுதான் பெஸ்ட்டு இதுதான் பெஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது. பட் இதோட அட்வான்டேஜ் என்ன டிஸ்அட்வான்டேஜ்னு சொல்லியிருக்கோம். ஸோ உயிலோ தான செட்டில்மெண்ட்டோ வந்து எழுதி வைக்கிறது அவங்கவுங்களோட விருப்பம் சார்ந்தது. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.